Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான ஏஞ்சல் ரீடிங் பார்க்க போகிறோம். இந்த ரீடிங் பார்க்கறதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷன்ல nine five nine five angel number type பண்ணுங்க. இந்த nine five nine five angel number நீங்கள் எங்கேயாவது அடிக்கடி பார்க்குறீங்கனாலுமே சரி, இதோட மீனிங் என்ன அப்படின்னா உங்களோட மனசை ஃபர்ஸ்ட் சாந்தப்படுத்தும். நீங்க ரொம்ப காமாவீங்க, ரொம்ப அமைதியாவீங்க, ரொம்ப தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத ஒரு சின்ன விஷயத்துக்கு அதிகம் ரியாக்ட் பண்றது, இதெல்லாம் இல்லாம ஒரு முடிவெடுக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு தெளிவா இருக்கும். குழப்பங்கள் நீங்கும். அதே மாதிரி இதெல்லாம் இல்லாதனால உங்களோட தூக்கமும் எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இல்லாம, ரொம்ப கெட்ட கனவுகள் இல்லாம நல்ல தூக்கத்தையும் கொடுக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பர் இது. ஸோ கமெண்ட் செக்ஷன்ல nine five nine five angel number type பண்ணுங்க. ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான ரீடிங் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு சாட்டர்டே, இன்னைக்கு சனிக்கிழமை ஃபுல் மூன் டே பதினாலாம் தேதி. ஸோ இன்னைக்கு நைட்டு எயிட் பிஎம்க்கு full moon day healing session இருக்கு. இன்னைக்கு மோர் பவர்ஃபுல்லான டே. இந்த வருஷத்தோட லாஸ்ட் ஹீலிங் செஷன் வந்து பௌர்ணமியோடது நம்ம இது பண்ண போறோம். ஸோ இந்த ஹீலிங் செஷன்ல வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் செவன் சக்ரா, நம்ம ஒவ்வொரு மந்த்துமே வந்து ஒவ்வொரு சக்ராவை ஃபோக்கஸ் பண்ணுவோம்ல, இது வருஷத்தோட கடைசி ஹீலிங். ஸோ இந்த வருஷத்துல நல்ல ஒரு கம்ப்ளீஷனை கொடுத்து அடுத்த புது வருஷத்துக்கு நம்ம வந்து எல்லா சக்ராஸும் பேலன்ஸ்டா எடுத்துட்டு போகணுன்ற ஒரு காரணத்துக்காக செவன் சக்ராவோட கம்ப்ளீட் ஹீலிங் இருக்கும். அதுக்கும் மேல ரொம்ப இம்பார்ட்டண்ட்டா இந்த தடவை வந்து நாட் மேஜிக்கும் பண்ண போறோம். Not magic என்னென்ன பொருள் எடுத்து வைக்கணும், நான் உங்களுக்கு எப்படி பண்ணணும் எல்லாமே நான் உங்களுக்கு நீங்க ஒன்ஸ் வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணோன்னே எல்லாமே தெளிவாக கைட் பண்ணிடுவேன். ஸோ not magic வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ரெமிடி. உங்களுக்கு நீங்களே பண்றீ பண்ணிக்குவீங்க. நான் என்னோட தரப்புல இருந்து நான் உங்களுக்கு ஹீலிங் கொடுப்பேன். அதுக்கு மேல பண வரவுக்கு உண்டான காயின் ஹீலிங் செஷன் இருக்கும், வாட்டர் பவுல் ஹீலிங் செஷன் இருக்கும், டேப்பிங் தெரபி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஹீலிங் செஷனை வந்து நீங்கள் ரிசீவ் பண்ணுவீங்க. ஸோ யாரெல்லாம் இன்னும் ஜாயின் பண்ணலையோ நீங்கள் சீக்கிரமாக எயிட் பிஎம்க்கு முன்னாடி, இன்னைக்கு ஈவினிங் எயிட் பிஎம்க்கு, ஸோ அதுக்கு முன்னாடியே நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களோட name and date of birth கொடுத்துருங்க. எப்படி ஜாயின் பண்ணணும்னு தெரில அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அவங்க வந்து உங்களுக்கு தெளிவாக கைட் பண்ணிடுவாங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு மேலே வந்து நம்மளோட ஜீல் ஹீலிங்கோட ஃபிஃப்த் ஆனிவர்சரி வருது. அதாவது வரக்கூடிய ஜான்வரியில வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து ஃபிஃப்த் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஆனிவர்சரிக்கு எல்லாருக்கும் பயனுள்ளதாக நம்ம செலிப்ரேட் பண்ணணும்னு நினச்சிட்டு ரேக்கி லெவல் ஒன்னோட பேட்ச் வந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸ் தான் வந்து நார்மலாக இதோட ஃபீஸ் இருந்தது. ஸோ இப்போ அப்படியே கம்ப்ளீட்டாக ஃபிஃப்டி பர்சன்ட் நம்மளோட ஆனிவர்சரியோட ஆஃபர் வச்சு ஒன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் வந்து எல்லாருக்கும், யாரெல்லாம் வந்து நான் கற்றுக்கணும்னு நினச்சேன் ஆனால் காஸ்ட் அதிகமாக இருக்குன்னு மைண்டில் யாராவது இருந்தவங்க கூட எல்லாருக்கும் இந்த ஹீலிங்கை கற்றுக் கொடுக்கணுன்றது தான் என்னோட பெரிய இன்டென்ஷன். ஸோ அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ண இந்த வாய்ப்பை வந்து நானும் யூஸ் பண்ணிட்டேன், நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க.
இதுவும் மெயினா பெண்களுக்கும் குழந்தைங்களுக்கும். என்ன காரணம், ஏன் வந்து நான் பெண்களை வந்து ரொம்ப டார்கெட் பண்ணி நீங்க கத்துக்கோங்கன்ட்டு ரொம்ப ஃபோர்ஸ் பண்றேன் அப்படின்னா, அந்த பெண்கள் தான் அந்த வீட்டோட ஒரு பெரிய தூணா இருப்பாங்க. அவங்களோட மைண்ட்ல தான் வந்து ரொம்ப அந்த கனெக்ஷன்ஸ் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஜாஸ்தியா இருக்கும். ஒரு வீட்டு வேலை செய்யறது, சமைக்கிறது, அவங்களும் வேலைக்கு போறது, ஃபேமிலி மெம்பர்ஸையும் பாத்துக்கிறது, அந்த ஒரு பாண்டிங் வந்து அவங்களால வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா கிரியேட் பண்ண முடியும். ஸோ அந்த வீட்டோட பெண்களோட எனர்ஜி அண்ட் ஹாப்பினஸ் சூப்பரா இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் இருக்க எல்லாருமே சந்தோஷமா இருப்பாங்க, எல்லாருமே ஒரு நல்ல ஒரு சம்பாத்தியத்தை ஏற்படுத்துவாங்க, எல்லாருமே ஆரோக்கியமாகவும் இருக்க முடியும். ஸோ அதனால அந்த வீட்டோட பெண்களை தான் வந்து நான் வந்து சொல்றேன், கண்டிப்பா கத்துக்கோங்க. யாரெல்லாம் இது வரைக்கும் ரேக்கி உங்களோட லைஃப்ல கொண்டுட்டு வர முடியாம இருந்தீங்களோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. பெரிய மாற்றம், பெரிய மேஜிக் வந்து உங்களோட லைஃப்ல கிரியேட் ஆகும். அதை நீங்க சென்ஸ் பண்ணுவீங்க. ஸோ ஜனவரி மூணாம் தேதி நம்மளோட Reiki level one batch start ஆகுது இந்த ஆஃபரில். ஸோ இந்த மந்த்துக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுக்கறதாகவும் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இந்த பேட்ச்க்கு வாங்க, பெரிய சேஞ்சஸ் பார்ப்பீங்க. ஓகே, இப்போ இந்த வாரத்துக்கு உண்டான ரீடிங் பார்க்கலாம். Number one, number two, number three, இந்த மூணு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பரை நீங்க மைண்டுக்குள்ள வச்சுக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான ஏஞ்சல்ஸ் மெசேஜாகவும் நீங்கள் கன்சிடர் பண்ணுங்க. உங்களோட குலதெய்வம் மெசேஜ், நீங்கள் எந்த எனர்ஜியை வந்து டீப்பராக வேண்டி இவங்க நம்மளை கைட் பண்ணுறாங்க இந்த உலகத்தில் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட மெசேஜ் உங்களுக்கு இந்த இடத்துல கனெக்ட் ஆகும். இப்போ நம்பர் ஒன் நினைச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ் என்னன்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் ஒன் நினைச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
உங்களுக்கு வந்து ஏஞ்சல்ஸோட யூனிவர்சலோட ப்ரொடெக்ஷன் வந்து பயங்கர ஜாஸ்தியா இருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல உங்க கூடயே அந்த எனர்ஜி இருக்கு. அது உங்களை வந்து நிறைய பிரச்சனைகள்ல இருந்து உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்கு. தேவையில்லாத, அதாவது ஆஹ் தலைக்கு வந்தது தலப்பாகையோட போயிடும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வர வேண்டிய பிரச்சனைகள்ல இருந்து உங்களை அப்படியே தாண்டி தாண்டி எடுத்துட்டு வந்து விடுறது இந்த எனர்ஜி வந்து உங்க கூடயே இருக்கு. நீங்க ஏஞ்சல்ஸ் மோட்ல பாக்குறீங்கன்னா ஆர்கேஞ்சல் மைக்கேலோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து இங்க ஸ்ட்ராங்காவே இருக்கு. அதே மாதிரி நீங்க ஒரு ஹெல்ப் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து ஹெல்ப் பண்றதுக்கு வந்து உங்களுக்கு கால் வரும், உங்களை டைரக்டா மீட் பண்றது, உங்ககிட்ட பேச ட்ரை பண்றது, இதெல்லாமும் நடக்க ஆரம்பிக்கும். இந்த சுச்சுவேஷன்ல ரொம்ப ஆக்டிவா இருக்கு இந்த ப்ரொடெக்ஷன். அதனால வந்து நீங்க எங்கேயுமே வந்து நம்ம எங்கேயும் லோவா இருக்கோம் அப்படின்லாம் நினைச்சுக்கவே நினைச்சுக்காதீங்க. பர்ஃபெக்டான ப்ரொடெக்ஷன் இருக்கு. உங்களுக்கு வந்து பிங்க் கலரோட எனர்ஜி இந்த வாரம் ரொம்ப ஃபேவரா இருக்கும். அதாவது பிங்க் கலர் ஒரு ஃப்ளவரா இருக்கலாம், பிங்க் கலர் ட்ரெஸ் நீங்க யூஸ் பண்றதா இருக்கலாம். உங்களோட ட்ரெஸ்ல, சாரில, சுடிதார்ல, ஷர்ட்ல பிங்க் கலர் ஷேடு வந்து இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ஃபேவர் பண்ணும். இல்லை பிங்க் கலர்ல ஒரு பென் வச்சுக்கலாம், ரோஸ் குவார்ட்ஸோட கிறிஸ்டல் வச்சுக்கலாம். ஸோ இந்த எனர்ஜி உங்களுக்கு வந்து மைண்டை வந்து பயங்கர சாஃப்ட் பண்ணும். அதே மாதிரி நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள்ல தெளிவாக கொடுக்கும். உங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல சில கான்ஃபிடன்ஸ் வந்து குறைஞ்சு இது வந்து நம்மளால பண்ண முடியுமா அப்படின்னு சந்தேகப்பட்டுட்டு இருக்கீங்கல்ல, அந்த விஷயம் வந்து சந்தேகத்தை தீர்த்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து வெளியூர்ல இருக்காங்க, வெளிநாட்டுல இருக்காங்கன்னா அவங்களோட கனெக்ஷன் உங்க கூட ரொம்ப ஜாஸ்தியாகும். அவங்க உங்களுக்காக நல்லா டேக் கேர் பண்ணிக்கிறது, உங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசுறது, அவங்க சரியா பேசாம இருந்திருந்தாங்கன்னா கூட உங்ககிட்ட ரொம்ப பாசமா பேசுறது, உங்களுக்காக ஏதாவது ஒரு பண ரீதியான விஷயத்துல சப்போர்ட் பண்றது, மன ரீதியான விஷயத்துல சப்போர்ட் பண்றது, இதெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். உங்களோட சோல்மேட் கனெக்ஷன்ஸ், அதுவும் டிஸ்டன்ட் ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, அவங்க வேற பக்கம் இருக்காங்க, நீங்க வேற பக்கம் இருக்கீங்கன்னா அந்த பாண்டிங் வந்து ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். அவங்க வந்து ஆஹ் அவ்வளோ தூரத்துலேயே இல்லை, இங்கே தான் இருக்காங்க அப்படின்ற அளவுக்கு அந்த ஃபீல் குட் ஃபேக்டர்ஸை வந்து இந்த வாரம் உங்களுக்கு கொடுப்பாங்க. அது உங்களோட மனசுல வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும், சாந்தமா இருக்கும். உங்களுக்கு இந்த வாரம் வந்து க்ரூமிங் ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து பண்ணக்கூடிய டைம் பீரியட் ஏற்படும். ஏதாவது ஹேர்ஸ், நெயில்ஸு, ட்ரெஸ்ஸஸ் அழகுபடுத்திக்கிறது, அழகு சாதன பொருட்கள் வாங்குறது, இதெல்லாம் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். உங்களுக்கு வந்து பெண் தெய்வ வழிபாடெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக அப்படியே உங்களுக்கு எல்லா பிளெஸிங்ஸையும் கொடுக்கும். ஸோ உங்களுக்கு பெண் தெய்வ வழிபாடு வெள்ளிக்கிழமை டைம்ல பண்ணி பாருங்க, நிறைய மாற்றம் இருக்கும். அதுவும் வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரையில அந்த பெண் தெய்வ வழிபாடை பண்ணி பாருங்க.
கண்டிப்பா நீங்க என்ன விஷயத்துக்கு எதிர்பார்க்குறீங்களோ அது கிடைச்சே தீரும். அதுவும் பண ரீதியான விஷயமும் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயமும் வந்து ஏதாவது ஒரு தடங்கள் ஆயிட்டு இருக்கு அப்படின்னா அது வந்து இந்த வெள்ளிக்கிழமையில சுக்கிர வழிபா சுக்கிர ஹோரையில பெண் தெய்வ வழிபாட்டை பண்ணி பாருங்க. அதெல்லாம் உங்களுக்கு அப்படியே ஃபுல்ஃபில் ஆக ஆரம்பிக்கும். உங்களோட மனசு வந்து இந்த வாரம் அப்படியே நல்லா சாஃப்டா இருக்கும், சாந்தமா இருக்கும். இந்த angel number nine five nine five நான் ஸ்டார்டிங்ல சொன்னல, அதுக்கேற்ற கம்ப்ளீட் பேக்கேஜ் வந்து நீங்க தான். உங்களோட மைண்டை காமா வச்சுக்குவீங்க, எதுக்கும் பெரிய ரியாக்ஷன்ஸ் வந்து காட்ட மாட்டீங்க. ஸோ உங்க கூட யாராவது பேசணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களையும் அந்த மாதிரி மாற்றக்கூடிய எனர்ஜி உங்ககிட்ட இருக்கு. உங்ககிட்ட பேசினாலே நல்லா இருக்கு, இந்த இந்த அம்மாட்ட கொஞ்ச நேரம் பேசிருக்கலாம், இவர்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாம், கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தா நல்லா இருக்கு, இவங்க நல்லா நிறைய விஷயம் நமக்கு சொல்றாங்க அப்படின்ட்டு அவங்க வாய் வழியா சொல்றாங்களோ இல்லையோ அவங்களோட மனசுல அது ரொம்ப நல்லா சென்ஸ் பண்ணுவாங்க. உங்களை ரொம்ப பிடிச்சி உங்க கூட இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் உங்களோட எனர்ஜி வைப்ரேஷன் இந்த வாரத்துக்கு ரொம்ப காமா ரொம்ப ஃபேவரபிளா இருக்கு. ஸோ அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல விஷயத்துக்கு இது எல்லாத்தையும் வந்து பயன்படுத்திக்கோங்க. இதுதான் நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் டூ நினச்சவங்க வந்து ரொம்ப கம்மியான விஷயத்தையே கிடைச்சிட்டு செட்டில் ஆயிடவே ஆயிடாதீங்க. நீங்க வந்து உங்களோட கெப்பாசிட்டிக்கு இன்னும் நிறைய விஷயம் கிடைக்க போகுது. நிறைய நீங்க வந்து சாதிக்க போறீங்க, நிறைய பணம் சம்பாதிக்க போறீங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து ஏற்படுத்த போறீங்க. உங்களோட ரிலேஷன்ஷிப்ல ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போகுது. பட் இதெல்லாம் வந்து இருக்க போகுது. நீங்க வந்து ஓகே அவ்வளவுதான், நமக்கு இதுதான் கிடைச்சது இல்ல போதும் அப்படின்ற மாதிரி அந்த செட்டில் ஆகக்கூடிய மனநிலைமை லைட்டா இருக்கு. அதுக்கு நீங்க செட்டிலே ஆக வேண்டாம். இன்னும் நம்ம என்ன பண்ணணும், நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு ரொம்ப கான்ஃபிடென்ட்டா ஹாப்பியா நீங்க வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைங்க.
நீங்க நெக்ஸ்ட் உங்களோட க்ரோத்க்கு எடுத்து வைக்கக்கூடிய ஸ்டெப்புக்கு வந்து சுத்தமா பயப்படவே தேவையில்லை. ஏன்னா டிவைன் கனெக்ஷன், டிவைன் ப்ரொடெக்ஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இந்த டிவைன் எனர்ஜிஸ் உங்க கூட இருக்கப்ப நீங்க என்னெல்லாம் வந்து ஒரு ட்ரீம் வந்து வச்சிருந்தீங்களோ, இதெல்லாம் நான் பண்ணா நல்லா இருந்திருக்கும், இதெல்லாம் எனக்கு செஞ்சா நல்லா இருந்திருக்குமேன்னு நினைச்சிருந்தீங்களோ, அந்த ட்ரீம் எல்லாம் ட்ரூவா வர்றதுக்கு உண்டான டைம் பீரியட் இது. அதுக்கு டிவைன் கனெக்ஷன்ஸ் ரொம்ப பெட்டரா இருக்கு. அதனால ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுட்டு நம்மளால முடியாதுன்னு நினைச்சு பின் வாங்கிடவே வேண்டாம். கிவ் அப் சுச்சுவேஷன் வந்து உங்களுக்கு ஏற்படுத்திடவே படுத்திடாதீங்க. உங்களுக்கு நீங்க நினைச்சதை விட பல மடங்கு பெருகிறதுக்கு உண்டான அருமையான அமைப்பு பிளஸ்ஸிங்ஸோட இருக்கு. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு அந்த கிஃப்டெல்லாம் கிடைக்கிறப்போ நீங்க பயன்படுத்திக்கணும். ஸோ அதை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சின்ன விஷயத்தோட செட்டில் ஆயிக்க வேண்டாம். அது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ஸ்ட்ராங்கான மெசேஜ் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு இந்த வாரம் பாருங்க, ஆஹ் யாராவது ஒரு பர்சன் மூலியமாவோ உங்களோட குடும்ப நபர்களாகவும் இருக்கலாம், இல்லை வெளிநபர்களாகவும் இருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயம் வந்து அவங்க சொல்லுவாங்க. அந்த சொல்ற விஷயத்த நீங்க கேட்குறப்ப ஆஹ் அந்த கடவுளே வந்து உங்ககிட்ட சொன்ன மாதிரி இருக்கும். நீங்க எந்த கடவுளை வந்து ரொம்ப இதா வேண்டுறீங்களோ, சரி இவரே வந்து நம்மகிட்ட சொன்ன மாதிரி இருக்கு, இந்த முருகனே வந்து சொன்ன மாதிரி இருக்கே, பாபாவே வந்து சொன்ன மாதிரி இருக்கே, அப்படியே நமக்கு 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 வர வேண்டிய மெசேஜ் இவ்வளோ நல்லா இருக்கே அப்படின்னு உங்களுக்கு புரியும். அதாவது அந் அந்த உருவமே வேற ஒரு அதாவது மக்களோட உருவமா எடுத்து, மனித உருவமா எடுத்து அந்த ஏஞ்சல்ஸே உங்ககிட்ட கம்யூனிகேட் பண்ணக்கூடிய டைம் பீரியடா இருக்கு. அதை வந்து நீங்க பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. அந்த சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்து ரொம்ப நெகட்டிவா லோவா இருக்கிற சுச்சுவேஷன்ஸை அப்படியே மாற்றக்கூடிய டைம் பீரியட் வந்து வரதையும் வந்து உங்களால ரொம்ப நல்லா உணர முடியும். அதனால வந்து உங்களோட பயங்கள் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இந்த வாரம் நடக்கும். அது நடக்கிறப்போ உங்க மனசுல இருந்த பயங்கள்லாம் போய் பயங்கரமான நம்பிக்கை வர ஆரம்பிக்கும். மனசு வந்து ரொம்ப ஹாப்பியாக ஆரம்பிக்கும். உங்களுக்கு வந்து ஆஹ் சிலர் உங்களை சுத்தி இருக்கவங்க எப்படா உங்ககிட்ட சண்டை கட்டலான்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. சில ப்ராப்ளம் வந்து அப்படியே ரெடியா வச்சுட்டு இந்த டாப்பிக்கை போட்டு இவங்க கிட்ட சண்டை கட்டணுன்ற மாதிரி ஒரு வைப்ல தான் இருப்பாங்க. ஸோ உங்களோட அமைதியான மனநிலைமை அதை சேஞ்ச் பண்றதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கு. நீங்க எதுக்கும் யாருக்கும் ரியாக்ஷன்ஸே கொடுக்க வேண்டாம். நீங்க பாட்டுக்கு உங்களோட எனர்ஜியில அமைதியா இருங்க. அப்படி ரொம்ப பிரச்சனை வந்ததுன்னா எனக்கு ஒண்ணுமே புரியல நீங்க சொல்றது, அதனால என்ன பாயிண்ட்னு தெளிவா சொல்லுங்கன்னு அவங்களையே பேச வைங்க. நீங்க பேச நீங்க பேசவே மாட்டீங்க. இந்த வாரம்லாம் வந்து அந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு நல்லா தான் இருக்கு. ஸோ அவங்கள பேச விடுங்க, அவங்ககிட்டயே பாயிண்ட்ஸை வாங்குங்க. அப்புறம் தெரியும் உங்க மேல தப்பே இல்லை, அவங்க மேலதான் தப்பை வச்சுட்டு அவங்க வந்து எக்ஸ்ட்ரா ஓவர் ட்ராமாவா அந்த இடத்துல பண்றாங்கன்றதும் உங்களுக்கு புரிய வர ஆரம்பிக்கும். ஸோ வரக்கூடிய பிரச்சனைகளை சாந்தப்படுத்தி அதுல வந்து உங்களோட வர்த்தை நல்லா காட்டிக்கக்கூடிய தன்மை இந்த வாரம் இருக்கு. இப்போ ஆஃபீஸ்ல எல்லாம் இருக்கீங்கன்னா வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து ரொம்ப கிளியரா ஹேண்டில் பண்ணிடுவீங்க. பிஸ்னஸ்ல வரக்கூடிய பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரே ஒரு சூப்பர் எனர்ஜியில இருக்க பர்சன் வந்து இந்த டைம்ல நீங்களா தான் இருப்பீங்க. ஸோ உங்களோட பாயிண்ட்ஸை தெளிவாக எடுத்து வைக்க முடியும், தெளிவாக பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு. இப்போ ஏஞ்சல்ஸ் பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கு, நமக்கு வந்து எல்லா கடவுளோட கருணை இருக்கு, அருள் இருக்கு அப்படின்னா கூட நம்மளோட லைஃப்ல வந்து பிரச்சனையே இல்லாம போவோன்றதெல்லாம் மீனிங் கிடையாது. நம்ம பிரச்சனைன்றது வந்து பிரச்சனை இல்லாத உலகம் வந்து இருக்கவே இருக்காது. அது கடவுளுக்கே வந்து இந்த பிரச்சனை வரும். ஸோ அந்த பிரச்சனைக்குள்ளேயே தங்காம அதை தாண்டி அதை சால்வ் பண்ணி வரக்கூடிய எனர்ஜி தான் நமக்கு வேணும். அந்த எனர்ஜி உங்களுக்கு இந்த வாரம் இருக்கு. ஸோ இதை என்ஜாய் பண்ணுங்க. இந்த எனர்ஜியை ரொம்ப நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு மட்டும் யூஸ் ஆக போகிறதில்ல, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் யூஸ் ஆக போகுது. ஓகே, இதுதான் நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் த்ரீ நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் nine five nine five angel number type பண்ணுங்க. ஓகே, நீங்கள் வந்து சில நேரத்தில் பயப்படக்கூடிய சில சுச்சுவேஷன்ஸ் ஏற்படும். அதுக்காக வந்து நீங்கள் பேனிக் ஆகவே வேண்டாம். ஏன்னா உங்களை வந்து சில தவறான வழிகளில் எடுத்துட்டு போகிறதுக்கு சிலர் வந்து ட்ரை பண்ணுவாங்க. சில ச தவறான ஹேபிட்ஸை உருவாக்கி கொடுக்கறதுக்கு, சில தவறான இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸை வந்து உங்ககிட்ட அட்ராக்டிவாக சொல்லி அதில் வந்து ஒரு ராங் கைடன்ஸை கொடுப்பாங்க. பட் அதுக்கு நீங்கள் பயப்படவே வேண்டாம். உங்களுக்கு வந்து ஆல்ரெடி நிறைய விஷயத்துல வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. இந்த டாபிக் எதுல வந்து ஏமாற்றப்பட யார் உங்களை ட்ரை பண்றாங்களோ உங்களுக்கு ஆல்ரெடி அதுல வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் மூலியமா நீங்க வந்து எந்த ஒரு இதுக்குள்ளேயும் போய் மாட்ட மாட்டீங்க. பெருசா நீங்க தெளிவா யோசிச்சுக்குவீங்க, நமக்கு முன்னாடியே இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது, திருப்பி நான் போக மாட்டேன் இதுலன்றதை நீங்க தெளிவா இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஏமாற்றக்கூடிய மக்கள் வந்து ஒரு இனிமையான பேச்சில், ஆனால் அவங்களோட மைண்டில் வந்து கொஞ்சம் கன்னிங்காக உங்களை ட்ராப் பண்ணக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஸோ அதில் சேஃபாக இருந்துக்கோங்க. பட் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எங்கேயும் மாட்ட விடாது. அது ரொம்ப நல்ல விஷயமாவும் இருக்குது. அதாவது பிரச்சனைகள் வந்தாலும் இது மூலியமா நீங்க வெளியே வர்றதுக்குமே நல்ல சான்சஸ் இருக்கு. நீங்க நீங்களா இருந்துருங்க. உங்களுக்கு கோவம் வருதா கோவத்தை காட்டுங்க. உங்களுக்கு சிரிப்பு வருதா சிரிச்சிருங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப பாசமா பேசணும்னு தோணுதா பேசுங்க. மனசுலயே வச்சுட்டே இருக்க வேணாம். உங்களுக்கு யார் மேலே லவ் இருக்கா அதை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க. ஸோ இந்த மூடியா இருக்கவே வேணாம். நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட எமோஷன்ஸை இந்த தடவை ரிலீஸ் பண்றீங்களோ எக்ஸ்பிரஸ் பண்றீங்களோ அதுதான் கரெக்டு. அதுதான் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல ஆன்சர்ஸை கொடுக்கும். சில நேரங்கள்ல வந்து இதை வந்து இந்த இடத்துல பேசிதான் ஆகணும், பேசலைன்னா பிரச்சனை வரும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது பிரச்சனையே வந்தாலும் பரவாயில்ல, நீங்க அதை பேசி அந்த பிரச்சனையை கிளியர் பண்ணி விட்டுருங்க. அது வந்து கிளியர் பண்ணக்கூடிய எனர்ஜி உங்களுக்கு இருக்கு. நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட எமோஷன்ஸை மூடி வைக்கிறீங்களோ உங்களுக்கு ஹெல்த் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கிரியேட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ வந்து நீங்கள் எதுக்காகவும் இதை வந்து ஹோல்டு பண்ண வேணாம். உங்களோ நீங்கள் நீங்களாக இருங்க, அவ்வளோதான். நீங்கள் ரியலாக இருந்தீங்கன்னாலே போதும், உங்களை வந்து லைஃப் வந்து ஹாப்பியாக உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு வந்து உங்களோட நீங்கள் என்ன கடவுளை கும்பிட்றீங்களோ அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அவங்க வந்து உங்கள் கூட ஹாப்பியாக ஸ்மைலிங் ஃபேஸோடு இருக்கிறத நீங்கள் நல்லாவே சென்ஸ் பண்ணுவீங்க. ஸோ ஒரு எனர்ஜி வந்து நம்ம கூட ஸ்மைலிங் ஃபேஸோடு இருக்குன்னா நம்ம கேட்குறதெல்லாம் கொடுப்பாங்க, நமக்கு பயங்கர சப்போர்ட் பண்ணுவாங்க, நம்மளை ஹாப்பியாக வச்சுக்குவாங்க, ஹெல்த்தியாக வச்சுக்குவாங்கல்ல. ஸோ அந்த எனர்ஜியோட கனெக்ஷன் உங்ககிட்ட பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ உங்களோட ஏஞ்சல்ஸை, உங்களோட குலதெய்வத்தை நீங்கள் வேண்டுற கடவுள் மேலே நீங்கள் ட்ரஸ்ட்டை மட்டும் வைங்க. அந்த நீங்கள் ட்ரஸ்ட்டு வைக்கிறப்ப நீங்கள் உண்மையான அந்த ட்ரஸ்ட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களோட ட்ரீமில் இந்த வாரம் ரொம்ப அழகான ட்ரீம் எல்லாம் உங்களுக்கு இந்த வாரம் வரும். அந்த ட்ரீமில் நிறைய கைடன்ஸ் கொடுக்கும். நீங்கள் வந்து ஒரு தனிமைப்பட்ட மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் வந்து அந்த ட்ரீமில் வந்து உங்களுக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கும். நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்க, எதனால் இந்த விஷயங்கள் நடக்குது, இது வந்து எப்போ கிளியர் ஆகும், அந்த ஒரு டைம் பீரியட் முதல் கொண்டு உங்களோட ட்ரீமில் உங்கள் நீங்கள் எதிர்பார்க்குற ஏஞ்சல்ஸு, நீங்கள் எதிர்பார்க்குற குலதெய்வம் வந்து ரொம்ப அழகாக கைட் பண்ணுவாங்க. ஒரு நல்ல லவ் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அந்த ட்ரீமில் பாருங்களேன், உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களோட வீட்டில் வந்து குழந்தைகளோட எனர்ஜி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வீட்டில் இருக்க குழந்தைகள்லாம் வந்து நல்லா ஹாப்பியாக இருப்பாங்க, ஹெல்த்தியாக இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஸோ நல்லா படிக்கிறதுலேருந்து எல்லாமே அவங்களோட மனசு வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், சந்தோஷமாக இருப்பாங்க. உங்களோட வீட்டில் வந்து உங்களோட சுற்றி இருக்கிறவங்கள யாராவது வந்து கன்சீவ் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணிருக்காங்க, ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறாங்க, அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் போகிறாங்கன்னா அதெல்லாம் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும், பாசிட்டிவாக இருக்கும். ஒரு குட் நியூஸஸ் வந்து இந்த இடத்துல க்ரியேட் ஆகும். உங்களுக்கு வந்து பண ரீதியான விஷயங்களும் இந்த வாரம் ஃபேவரபுளாக இருக்கும். ஏன்னா உங்களோட ரூட் சக்ரா நல்லா இருக்கு. ஸோ பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வந்து யாரு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்களோ அந்த ப்ராமிசஸ் வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பு இந்த வாரம் நல்லா இருக்கு.
ஸோ இதுதான் நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, யாருக்கெல்லாம் அந்த ரீடிங் ரொம்ப பிடிச்சிருக்கோ, யாருக்கு வந்து இந்த ரீடிங் அனுப்புனா அவங்களுக்கு இது வந்து ஒரு ஒரு கைடன்ஸாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு மட்டும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.